தாண்டி போகாதே என் ஆருயிரே, என் ஓருயிரே.
கோல்டன் ஸ்பாரோ என் நெஞ்சில ஆரோ, நீ இல்லாத லைஃப் ரொம்ப.
இந்த பிள்ளைங்க இன்னுமா தூங்கிட்டு இருக்கு? ரகு, அம்மு, எவ்வளோ கத்து கத்துறேன், வாராங்களா பாரு.
என்ன தேனு, காலங்காத்தால கத்திட்டு இருக்க?
நீ கல்யாண வீடு மாதிரியா இருக்கு. காலங்காத்தால எந்திரிச்சு கிளம்ப வேணாமா? நேராகிட்டே இருக்கு.
அதான் அந்த நேரம் ரொம்ப நேரம் இருக்கு. பிள்ளைங்க இப்பதான் கிளம்பிட்டு இருக்குங்க, வரும், வெயிட் பண்ணு.
நீங்க வேற, இந்த அம்மு கிளம்பக்கே 2 மணி நேரம் ஆகும்.
அதெல்லாம் கிளம்பிடுவாங்க, நீ சும்மா இரு தேனு. போ, போய் எனக்கு டீ கொண்டு வா.
ஆ, இந்த கொண்டு வரேன் ரகுப்பா.
அப்பா.
வாமா, உட்காருமா.
ஆ இருக்கட்டும்ப்பா. அம்மா எங்கப்பா?
இந்த உள்ள டீ போட போயிருக்காம்மா, இப்போ வந்துருவா.
ஆ சரிப்பா, நான் அங்கே போய் பார்த்துக்கிறேன்.
அம்மா எங்கம்மா, கிளம்பிட்டாளா?
கிளம்பிக்கிட்டே இருக்காப்பா. சரிப்பா, நான் அம்மா பார்த்துட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
இந்தாங்க காஃபி.
ம், உன்னை தேடி இந்து வந்தா பாத்தியா?
ஆ பார்த்தேன். அம்மு பின்னு கேட்டாலாம், அதை வாங்க வந்தா, கொடுத்து விட்டேன். நேரம் மேலே போயிருப்பா.
ஆ, அப்புறம் ரகு கிளம்பிட்டானா?
இந்த இனிமே தான் போய் பார்க்கணும். சரி, நீங்கள் குடிங்க, நான் வாரேன்.
அம்மு, இந்த சாரியில் நீ செம்ம க்யூட்டாக இருக்கடி.
அப்படியா? Thank you.
Ammu, மாயா எங்க?
அவளா குளிச்சுக்கிட்டு இருக்கா.
குளிச்சுக்கிட்டு இருக்காளா? கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் மண்டபத்துக்கு வருவா போல.
அப்படித்தான் எனக்கும் தோணுது. சரி, நான் போய் எங்கள் அண்ணனை பார்த்துட்டு வரேன்.
ம் சரி அம்மு.
அண்ணனை காணோம். அண்ணா.
ஆ என்னம்மா? இந்த குளிச்சுக்கிட்டு இருக்கேம்மா, அந்த வந்துடுறேன்.
சரிண்ணா.
அம்மு, சாரி நல்லா இருக்கு.
என்னண்ணா, அப்ப நான் நல்லா இல்லையா?
ம், அப்படிலாம் இல்லையே, அவ்வளோ க்யூட்டாக இருக்கு.
தேங்க்ஸ்ண்ணா. சரி வாண்ணா, கீழே அம்மா அப்பா தேடிக்கிட்டே இருக்காங்க.
ம், வாரேன்.
அம்மா அம்மா. கத்தாதடி, வாரேன். சீக்கிரம் வாமா.
அம்மா.
என் பையன் எவ்வளோ அழகா இருக்கான். அம்மா, நான் இங்கே தான் நிற்கிறேன். உனக்கு என்னம்மா, நீ அழகு போல இருக்க, பொம்மை மாதிரி இருக்க. அப்பா.
பாருடா, என் பொண்ணு இன்னைக்கு எவ்வளோ அழகா இருக்கான்னு.
ம், அப்படி சொல்லுங்கப்பா. இந்த அம்மா எப்போ பார்த்தாலும் அண்ணன் தான் சப்போர்ட். நீங்கள் என்ன தான் சப்போர்ட் பண்ணணும், ஓகேப்பா?
சரிடா கண்ணு, உனக்கு பண்ணாம யாருக்கு பண்ண போறேன்? ரகு. ஆ அப்பா, கிளம்பலாமாப்பா? ஆ போலாம்ப்பா. அம்மு, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிடு, கிளம்புவோம்.
அண்ணா, ஆல்ரெடி எல்லாம் வெளியில போயிட்டாங்க, நம்ம தான் லேட்.
ம், வாங்க போகலாம். வாங்க மண்டபத்துக்குள்ளே போகலாம்.
அண்ணா, நீங்கள் போயிட்டே இருங்க, இவங்களை வரட கூப்பிட்டு வரேன்.
ஆ சரிம்மா. அம்மா வாங்க போகலாம். அப்பா வாங்க.
இவளுக்கு எங்கே போனாங்க? ம், அந்த வராங்க. எங்கடி போனீங்க ரெண்டு பேரும்?
இங்கே தாண்டி இருந்தோம்.
அம்மு, உன் சாரி சூப்பர். Thanks D. உனக்கு இருக்கு கட்டு சொன்னா நீ கட்டினியா? கெட்டலை, பட் கொண்டு வந்திருக்கேன். தோணும்போது கட்டிக்கிறேன். ஏன் இப்போ தோணலே என்ன?
நான் தான் அந்த சாரி கட்டியிருந்தேன். எனக்கு வேணும்னு சொல்லி பிடுங்கி விட்டா லூஸு.
சிரிக்காதீங்க, வாங்க உள்ள போகலாம்.
ம், முன்னாடி எங்கே போக போகிறோம்? மண்டபத்துக்குள்ளே போய் நேராக கல்யாணமா இல்லை ரூமுக்கு போகணுமா?
ரூமுக்கு தான் போக போகிறோம். ம், சரி வாங்க போகலாம். சரி, நீங்கள் போய் பேசிகிட்டு இருங்க, எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் போய் சாப்பிட்டு வரேன்.
ம், போ, போய் கொட்டிக்கோ.
சும்மா சும்மா சொல்லாதடி, நான் போகிறேன், எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் ரொம்ப கோவமாக இருக்கேன்.
தங்கையின் கோபத்திற்கு என்ன காரணம்?
கோவம்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு ரொம்ப பசிக்குது, போ, நான் போய் சாப்பிட போகிறேன். சரி அம்மு, அப்புறம் பார்க்கலாம்.
சரி, உன் ஆள் கால் பண்ணாங்களா இல்லையா? வர்றாங்கல்ல?
ம், வராமல் விட்டுருவேனா? கண்டிப்பாக வருவாங்க.
சரி அம்மு, நீ இரு, அவ போயிருக்கா, என்ன செய்றா பார்த்துட்டு வரேன்.
ம், போயிட்டு வா. எப்போ வருவாங்கன்னு தெரியலையே, கால் பண்ணி பார்ப்போமா என்ன? ம், கால் பண்ணுவோம்.
ஹலோ.
எங்கே வந்துட்டு இருக்கீங்க? இன்னும் ஆளை காணோம்.
இதோ வந்துக்கிட்டே இருக்கேன், பக்கத்தில் வந்துட்டேன், இப்போ வந்துடுவேன்.
ம், சீக்கிரம் வாங்க.
வரதெல்லாம் இருக்கட்டும், மேடம் என்ன ட்ரெஸ் போட்டிருக்கீங்க? சாரியா?
ம், ஆமாம்.
என்ன கலர்?
உங்களுக்கு பிடிச்ச பர்பிள் கலர்.
வாவ், இப்பவே பார்த்தாகணுமே.
வந்தா பார்க்கலாம்.
10 நிமிஷம் அங்கே இருப்பேன்.
ம், பார்க்கலாம் பார்க்கலாம். அம்மு. ஆ, வாங்கம்மா.
அம்மா வந்துட்டாங்களா?
ம். இந்தாம்மா, இந்த பூ வச்சுக்கோ. உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காணும். அவங்களாம் சாப்பிட போயிருக்காங்கம்மா. சரிம்மா, இதை நீ வச்சுக்கோ, அவங்களுக்கு நான் போய் கொடுத்துக்கிறேன். ஆ, சரிம்மா. ம், நல்லா இருக்கு. சரிம்மா, சீக்கிரம் வா கீழே. ஆ, நீங்கள் போங்கம்மா, இந்த வந்துடுறேன்.
என்ன, போயிட்டாங்களா?
ம், போயிட்டாங்க. பூ கொடுக்க வந்தாங்க, கொடுத்துட்டு போயிட்டாங்க.
சரி, அப்படியே ஒரு செல்ஃபி அனுப்பி விடேன் பார்க்க.
ஆ, அதெல்லாம் முடியாது. வந்துட்டு தானே இருக்கீங்க, நேர்லேயே வந்து பாருங்க.
ம், அது சரி. சரி, நான் ட்ரைவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், வச்சிடுறேன். அங்கே வந்துடுவேன் இப்போ.
ம், சரி, வச்சிடுறேன். வாப்பா.
நீங்கள் போங்கம்மா, காரை ட்ராப் பண்ணிட்டு வரேன்.
ஆ, சரிப்பா.
ம், மண்டபம் பெருசாக தான் இருக்குது.
சரி வாங்க, எல்லாரும் உள்ளே போவோம். அம்மா, அண்ணே.
காரை ட்ராப் பண்ணிட்டு வருவானா, வாங்க போவோம்.
ஆ சரிப்பா. சரிம்மா, சீக்கிரம் கிளம்பு சரியா? திடீர்னு கூப்பிடுவாங்க. ஆ, சரிம்மா. அபி இன்னும் காணோம். ம், இன்னும் கிளம்பிருப்பாம்மா, வந்துருவா. ம், சரிம்மா, நான் போய் வெளியில் யார் யார் வந்திருக்கா பார்த்துட்டு வரேன். ஆ, சரிம்மா. வெளியில் வேறு ரேடியோ சத்தம் அதிகமாக இருக்குது, பார்த்து போயிட்டு வாங்கம்மா. ஃபோன் போட்டால் கூட கேட்காது. ஆ, சரிம்மா, போயிட்டு வரேன். என்னடி எங்கள் அம்மாவே பார்த்துட்டு இருக்க?
சும்மா தான் பார்த்தேன்.
ம், இன்னும் அந்த அபியை காண பாரு.
வருவா வருவா, மேடம் கிளம்பி ரெடியாக வேணாமா?
ம், அது சரிதான். சும்மாவே நம்ம கூட ஷாப்பிங் வரணும்னா அப்படி கிளம்புவா, இன்னைக்கு சொல்லவா வேணும்? ஹாய் டி, இதோ வந்துட்டான்.
என்னம்மா கல்யாண பொண்ணு?
ஏய், ரொம்ப ஓட்டாதடி.
சரி சரி, நாங்கள் ஓட்டலப்பா.
ஏன்டி இவ்வளோ லேட்டு? வர்ற வழியில் கொஞ்சம் டிராஃபிக் ஜாம், அதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ம், அது சரி.
அம்மா தான் உன்னை தேடிக்கிட்டே இருந்தாங்க. வாமா அபி, எப்போ வந்த? ஆ, இப்போ தான் வந்தேன் அத்தை. ம், ரொம்ப அழகாக இருக்கீங்கம்மா ரெண்டு பேருமே. ம், thanks அத்தை. என்னம்மா கல்யாண பொண்ணு பூ கூட வைக்காம வந்திருக்க? இரு, நான் போய் எடுத்துகிட்டு வரேன்.
உங்கள் அம்மா பூ கொடுத்தே ஐஸ் வச்சிருவாங்க போல.
ஹாய்.
என்னப்பா, இப்பயே உங்கள் அத்தைக்கு சப்போர்ட்டா என்ன?
இந்தாம்மா வச்சுக்கோ. ம், thanks அத்தை. ம், இப்போ தான் பார்க்க கல்யாண பொண்ணு மாதிரி ரெண்டு பேரும் சூப்பராக இருக்கீங்க.
அம்மா.
இதோ பிரபா கூப்பிட்டான். சரிங்கம்மா, நீங்கள் போய் இருந்து கிளம்புங்க. திடீர்னு கூப்பிடுவாங்க. நான் போய் கீழே போய் ஏதாவது வேலை இருந்தால் பார்க்கேன்.
என்னடி உங்கள் ஆள் சத்தம் போட்டு கேட்குது, உள்ளே வரமாட்டாரா என்ன?
என்ன நினைக்கிறீங்க என்னை பற்றி? நேரம் சார் ஓரமாக ஒளிஞ்சிருந்து நேரம் ஆளை பார்த்துருப்பாரு.
சரியா கண்டுபிடிச்சிட்டாளே, தங்கச்சிங்கிற பொறுப்பான்றா. சரி நம்ம கிளம்புவோம்.
ம், ஓட்டுங்கடி ஓட்டுங்க.
ம், ஓட்ட நீ பஸ்ஸா ட்ரெயினா?
ஹாய் அண்ணி. வாமு வா, உன் சாரி செம்ம க்யூட்டாக இருக்க. ம், நீங்களும் தான் அண்ணி, ரொம்ப க்யூட்டாக இருக்கீங்க. அப்புறம் அக்கா, நீங்களும் செம்ம அழகாக இருக்கீங்க. ம், தேங்க்ஸ்ங்க. நான் உங்களோட சின்ன பொண்ணு தான், என்னை பேர் சொல்லி கூப்பிடுங்க. ம், சரிம்மா. அப்புறம் அம்மு, இதான் என்னோட அண்ணி. ம், பார்த்தாலே தெரியுது அண்ணி.
ஏம்மா மூஞ்சில அண்ணின்னு எழுதி ஒட்டியிருக்கா என்ன?
அவ அப்படிதாம்மா. நீங்கள் எப்படி மூணு பேரும் ஒன்றா? ஒன்றானா? புரியல. இல்லை அண்ணி, உங்கள் அண்ணனுக்கு வர போகிற ஒய்ஃப்னா இவ்வளோ சகஜமாக பேசுகிறீங்களே, அதான் முன்னாடி தெரிஞ்சவங்களா இருக்குமோன்னு கேட்டேன். ஆமாம்மா, நாங்கள் மூணு பேருமே ஸ்கூல்மேட். ஓ அப்படியா? அப்போ இவங்க லவ்வா? சேச்சா, அப்படிலாம் இல்லைம்மா, அரேஞ்சு தான். அது எப்படி? அது அப்படி தான். எங்கள் அம்மாக்குள்ள ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, போய் பொண்ணு கேட்டாங்க. இப்போ கல்யாணம் வரைக்கும் வந்துட்டாங்க. ஓ அப்படியா? ஆனால் உங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும்ல, உங்கள் ஃப்ரெண்டே உங்களுக்கு அண்ணியாக வந்திருக்காங்க. ஆமாம் ஆமாம், எனக்கு ரொம்ப ஜாலி தான்ப்பா. அப்புறம் உங்கள் பேர் என்ன? என் பேர் அபி. உங்கள் பேர் என்னக்கா?
என் பேர் கவிதா. இவங்க ரெண்டு பேரும் என்ன கவி கவின்னு கூப்பிடுவாங்க.
ம், பேர் நல்லா இருக்கு கவியக்கா.
ம், தேங்க்ஸ்மா.
உங்களுக்கு கீழே கூப்பிட்டாங்க, அதை சொல்ல தான் வந்தேன். நான் வேட்ட பேசிக்கிட்டே இருக்கேன் பாரு, நீங்கள் கீழே போங்க. ஆ சரிடா, இந்த கிளம்பிட்டோம். நீ வரலையா அம்மு? இந்த ஒருத்தவங்களை காணும், ஃபோன் பண்ண வேண்டியிருக்கு, பண்ணணுன்னு வந்துடுவேன், நீங்கள் போங்க. ம் சரிம்மா. சரி வாங்க நம்ம போகலாம். இந்த எறும்பு எப்போ வரும் தெரியலையே. சரி கால் பண்ணி பார்ப்போம். என்ன ரிங்கே போக முடிக்கி, நேரம் வேற ஆகிக்கிட்டே இருக்கு. எப்போ வருவான் இவன்? சரி கீழே போவோம், எல்லாம் தேடுவாங்க. ஐயோ டோர் திறக்க முடிக்கி. ஹலோ, யாரா இருக்கீங்களா? ப்ளீஸ் ஹெல்ப், டோர் திறக்க முடிக்கி, யாராவது திறந்து விடுங்க வெளியே இருந்து. யாராவது இருக்கீங்களா?
அம்மு,
இங்க என்ன நடக்குது?
மாயா, எனக்கும் தெரியல. வா, அம்முவை போய் தேடி பார்ப்போம். ம் சரி வா, போய் தேடி பார்ப்போம். அம்மு.
இந்து, நான் உள்ள மாட்டிக்கிட்டேன்.
அம்மு இரு இரு, நாங்கள் டோர் ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணுறோம்.
சீக்கிரம் மாயா, பயமா இருக்கு.
எப்படி உள்ள மாட்டின?
தெரியல, அண்ணி கூட ரெண்டு பேசிட்டு இருந்தேன். அவங்கள போக சொல்லிட்டு நான் ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தேன். திரும்பி பார்த்தா டோர் லாக் ஆயிடுச்சு. பயந்துட்டேன்.
சரி அதானே விடு, வா.
என்னடி, என்னாச்சு?
அம்மு, அதை நீயே வந்து நேரில் பாரு.
நானே வந்து பார்க்கவா? சரி வாங்க போலாம். ஏய், கல்யாணம் முடிய போதா? சவுண்ட்லாம் கேக்குது. ஏய், வாங்க போலாம். மாயா, இங்க என்ன நடக்குது?
அதான் எனக்கும் தெரில, முழிச்சுக்கிட்டு இருக்கேன்.
உன் பெயரில் என் பெயர் சேரும் நாள் இதுதான்.
அம்மு,
தூக்கம் இன்றி நாள்தோறும் கருகின்றேன் என்
அது அண்ணன் தானே? இடி அழாதடி.
உன்னை பார்த்தாலே அது போதும், நீ சிரிச்சா.
ரொம்ப நம்பினேன் இந்து, இப்படி ஏமாத்திட்டான். எப்படி என்னை ஏமாத்த அவனுக்கு மனசு வந்துச்சு? நேத்து கூட ஃபோன்ல பேசணுமே, இப்ப கூட காலையில பேசினானேடி, 10 நிமிஷம் நான் வந்துருவேன்னு. இதுதான் அவன் வர்றதா? நான் வீட்டுக்கு போறேன்.
ஏய் அம்மு இருடி, நாங்களும் வரோம். மாயாவா போகலாம். ஆ போகலாம்.
சிரிக்காதே ஒரு போதும்.